வணக்கம், நான் உங்கள் Thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து தச்சிருந்த வீடியோ இருந்தது, அதை தான் நான் அப்படியே வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அது கூட நம்ம ரெகுலராக நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க அடிக்கடி நம்மக்கிட்ட வந்து கேட்கக்கூடிய ஒரு கமெண்டில் ரிப்ளை பண்ண சொல்லி கேட்கக்கூடிய விஷயம் அப்படின்னா, ஹெல்த் டிப்ஸை பற்றி அடிக்கடி வீடியோ போடுங்க அப்படின்ட்டு கேட்டுருக்கீங்க. அது போடுறதுக்கு வாய்ப்பே கிடைக்கிறதில்ல. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கான டிப்ஸ் வந்து கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து ஐடியாவில் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு கமெண்ட் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த கமெண்ட்டை நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன் பாருங்கள். அவங்களுக்கு வந்து 1 மணி நேரம் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பித்தாலே யூரின் போகிற இடம்லாம் எரிச்சலாக இருக்குது, யூரின் போகும்போது ரொம்ப ஹீட்டாக கொஞ்சம் வலி இருக்கிற மாதிரி போகுது அப்படின்ட்டுலாம் கேட்டிருக்காங்க. மிஷினில் இருந்து தைக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனை வருமா அப்படின்ட்டு. மிஷினில் இருந்து தைக்கிற எல்லாருக்குமே பிரச்சனைகள் வர்றதே இல்லை. ஒரு சில நேரங்களில் நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருக்கிற டைமில் நம்ம வந்து மிஷினில் உட்காந்து தைக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பாடி சூடுனால அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் வரும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. நம்ம வந்து ஒரே இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்து இருக்கிறதுனால நம்ம உடம்போட ஹீட்டோ, நம்ம வந்து ஸ்டூல் இல்லைன்னா ஒரு நாற்காலி இதெல்லாம் உட்காந்துருப்போம் பாருங்க, அதோட சூடு வந்து நமக்கு வந்து அந்த உட்காந்துருக்க இடத்துல காற்றோட்டங்கள் இல்லாமல் ரெண்டு சூடுமே அதிகமாகி இன்னும் நம்ம உடம்போட ஹீட் வந்து அதிகமாகும். அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும். அதனால் நம்ம வந்து உட்காரக்கூடிய இடங்களில் வந்து நல்லா வந்து ஒரு காட்டன் டவல் இல்லைனாக்கி பெட்ஷீட் இந்த மாதிரி நல்லா அப்படி மடித்து போட்டுட்டு கொஞ்சம் நம்ம உட்காந்துருக்க அந்த ஸ்டூலுக்கும் நமக்கும் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி, கேப்புனா அந்த சூடை வந்து அந்த காட்டன் கிளாத் வந்து எடுக்கிற மாதிரி ஒரு 4-5 திக்கில் கூட நம்ம கொஞ்சம் மடித்து போட்டுடலாம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா தலையணையெல்லாம் தைச்சி போட்டிருப்பாங்க. ஆனால் நான் வந்து தலையணை தைச்சி போட்டு யூஸ் பண்ணுறதே இல்லை. ஏன்னா எனக்கு அது வந்து செட் ஆகவே செய்யாது. நம்ம வந்து அங்கங்கே கொஞ்சம் நவுண்டு ஏதாவது பொருட்கள் எடுக்கும்போது, கீழே குனியும் போது, நிமிரும் போது இந்த தலைகாணி வந்து அடிக்கடி அங்கங்கே பெண்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் பேக் பெயின் வந்து வர்ற மாதிரி, நம்ம உட்கார பொசிஷன் வந்து அங்கங்கே கொஞ்சம் நெளிஞ்ச மாதிரி இருக்கிற மாதிரி தோணும். அதனால நான் வந்து அந்த மாதிரி தலையணை வந்து தைச்சி போட்டு உட்கார்றதில்ல. ரொம்ப உயரமான அழுத்தமும் நம்ம உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே வந்து நம்ம ஸ்டூல் வந்து அந்த தேவையான உயரத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மறுபடியும் அதுக்கு மேலே ரொம்ப உயரமாக ஒரு பொருளை கொடுத்தோம், அழுத்தத்தை கொடுத்தோம் அப்படின்னாலும் அது நமக்கு உடம்புல இன்னுமே வேறு மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி ரொம்ப தலையணை வச்சு யூஸ் பண்ணுறது இல்லை. அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, நல்லா காட்டன் பெட்ஷீட் இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா திக்காக மடிப்பேன். மடிச்சுட்டா ஒரு 6, 7, 8 அந்த மாதிரி நல்லா நமக்கு கொஞ்சம் உட்காரும்போது அழுத்தாத மாதிரி இருக்கணும். அது வந்து ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி அப்படியே மடித்து சுருக்கம் எதுவுமே இல்லாமல் போட்டுட்டு நான் வந்து உட்காந்துருந்து வேலைகள் வந்து செய்வேன்.
இப்போ நம்ம வந்து ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள சூடு வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து அது வெளியேறணும். அப்போ நம்ம உடம்புல எங்கே வெளியேறும்? ஒரு சில நேரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் உட்காந்தே இருந்து நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கண் வந்து நல்லா எரிச்சலாகும் அந்த உடம்பு ஹீட்டானால. அப்படி இல்லைன்னா யூரின் இன்ஃபெக்ஷன் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை நம்ம எப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறதே அந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் தைச்சதுக்கு உட்காந்துட்டோன்னு வைங்க, கண்டிப்பாக இதை தைச்சிட்டு தான் எந்திரிக்கணும் அப்படின்ட்டு நினச்சி ஒரு வைராக்கியத்தில் தான் உட்காந்து தைக்க ஆரம்பிப்போம். அதுக்கு நடுவில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதே தவிர்க்க முடியாமல் ஒரு சில நேரங்களில் இருக்க தான் செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணுறது, கொஞ்சம் ஒரு பாதி ப்ளவுஸ் முடிச்சிட்டோமா, கொஞ்சம் நேரம் அந்த சீட்டை விட்டு எந்திரிச்சிருவோம். எந்திரிச்சிட்டு கொஞ்சம் காற்றோட்டம் உள்ள இடங்கள்ல அப்படியே கொஞ்சம் லாந்திக்கிட்டே கொஞ்சம் தண்ணி குடிக்கிறதா இருந்தால் குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம். அந்த கவனத்தை வந்து கொஞ்சம் மாற்றணும். மாற்றிட்டு அந்த சீட்டுள்ளே இருந்து எந்திரிச்சு நம்ம மறுபடியும் வேறு ஒரு சோபாவோ இல்லை ஒரு சேரோ எதுலையாவது கொஞ்சம் நேரம் மாற்றி உட்காரலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் எந்திரிச்சு ஏதாவது வேலைகள் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ நம்ம வந்து மறுபடி அந்த ஹீட் வந்து கொஞ்சம் தணிஞ்ச மாதிரி நமக்கே தெரிஞ்சது அப்படின்னா அதுக்கப்புறம் போய் உட்காந்து மறுபடியும் வேலைகள் பார்க்கலாம். மெயினாக இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்ச பேரும் 1 2 பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் உட்காந்துருந்து செய்கிறதுனால வரும் அப்படிங்கிறதே நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து குளிர்காலங்களில் ரொம்ப ஒரு பிரச்சனை பெரிய லெவலுக்கு இருக்காது. வெயில் காலம் வந்துட்டு அப்படின்னா நம்ம வந்து உட்காந்துருந்து வேலை செஞ்சுட்டே இருப்போம். அதுவும் அந்த வெயில் காலங்கள் கோடைக்காலம் வர்ற டைமில் நமக்கு சீசன் வந்து அதிகமாக இருக்கும். கோவில் கொடை சீசன், கல்யாண வீடு அந்த மாதிரி நிறைய வரும். இந்த வைகாசி சித்திரை மாதங்கள் தான் வேலையும் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டைமில் நம்ம வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். நம்ம வந்து உட்காந்தே இருப்போம் பார்த்திங்களா, அந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கொப்பளங்கள் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். எப்போவுமே வந்து நான் அனுபவிக்கிற ஒரே ஒரு பிரச்சனை இது, தவிர்க்கவே முடியாது. ஒரு 2-3 நாள் அப்படியே உட்காந்து கம்ப்ளீட்டாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த சூட்டுனால அந்த மாதிரி சின்ன சின்ன கொப்பளங்கள் எல்லாம் வரும். அதுக்கப்புறம் நான் வந்து ஆயில்மெண்ட்டு ஏதாவது வாங்கி யூஸ் பண்ணுவேன். அடிக்கடி வந்து தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவேன். அது இல்லாமல் வந்து விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து யூஸ் பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப அந்த இடங்கள்லாம் வந்து ஒரு மாதிரி வரவரப்பாக இருந்த மாதிரி இருந்துக்கிட்டு உட்காந்தே இருக்கும் பாருங்க, அந்த இடங்கள் எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சல் போல் இருக்கும். அப்போ அதுக்கு ஏதாவது ஆயில்மெண்ட்டு எண்ணெய் அந்த மாதிரி ஏதாவது அப்ளை பண்ணால் நல்லா இருக்கிற மாதிரி தோணும். அதுவும் இல்லாமல் நான் வந்து முதல்ல துணி வந்து தைக்க ஆரம்பித்த காலங்கள்லலாம் பார்த்திங்கன்னா இந்த கொப்பளங்கள் வந்து ரொம்ப பெருசு பெருசாக வந்துடும். அதுக்கப்புறம் அது உட்காந்து வேலை செய்ய முடியாது, என்ன பண்ணுறதுனே தெரியாது. உடனே வந்து டாக்டர்கிட்ட போவேன். அவங்க வந்து அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு இருக்கிறதுனால என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து மருந்தெல்லாம் அடிக்கடி எடுக்க முடியாது, நீங்கள் வந்து உங்களுக்கு உடம்புல வந்து ஈரப்பதம் கம்மியாக இருக்குது, அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதனால நீங்கள் உடம்புல வந்து தோலோட பகுதியில் எப்போவுமே வந்து ஈரத்தன்மை இருக்கிற மாதிரி பார்க்கணும். நல்லா உடம்புக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் வந்து ஆயில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு குளித்தோம் அப்படின்னாலும் அந்த உடம்போட சூடு வந்து தானாக குறையும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி நல்லா குடிக்கணும். ஒரு நாளைக்கு 3 லிட்டருக்கும் மேலே நம்ம தண்ணி குடித்தாலும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா உடம்பு சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னா அடிக்கடி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடித்தோம் அப்படின்னாவே அது ரொம்பவே நல்லது தான். தண்ணி வந்து அதிகமாக எடுக்கும்போது உடம்புல அந்த தோலோட பகுதிகளில் அந்த எரிச்சல், காந்தல், வறட்சியான தன்மை இது எல்லாமே கண்டிப்பாக குறையும். அப்படி உங்களுக்கு தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு முடியலை, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவும் கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு அப்போ தண்ணி வந்து அதிகமாக குடித்தாலே ஒரு மாதிரி மேலே மேலே அது வந்து வயிற்றுலே இருக்காமல் தொண்டையிலே வந்து நிற்கிற மாதிரி அப்படியே மேலே வந்துகிட்டே இருக்கும். அதனால நான் வந்து தண்ணி ரொம்ப குடிக்கவும் மாட்டேன். அதுதான் எனக்கு முதல் பிரச்சனை உடம்புல ஆரம்பித்தது. அப்போ தண்ணி வந்து அதிகமாக குடிக்கிறதுக்காக 1 லிட்டர் பாட்டில் எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு லெமனை கட் பண்ணி ஒரு பாதி பீஸ் இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த பாட்டிலில் அப்படி வந்து லைட்டாக பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு அதை வந்து அப்படியே பக்கத்தில் வச்சுக்கிடுங்க. மிஷின் பக்கத்தில் வச்சுட்டு உங்களுக்கு எப்போம்லாம் தண்ணி தாகம் வர்றது மாதிரி இருக்கும் அப்போ கொஞ்சம் கொஞ்சம் இதை குடிச்சிங்க அப்படின்னா அந்த கொமுட்டல் மாதிரி இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு உடம்புல வந்து நல்ல ஒரு நீர் சத்தும் கிடைக்கும். அது வந்து உடம்போட சூட்டை குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. அதுவும் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறமா வந்து நம்ம தோலில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், நம்ம உட்காந்தே இருக்கோம் பாருங்க, அந்த இடத்துல வந்து அடிக்கடி இந்த கொப்பளங்கள் வர்றது, அது வந்து தோலில் ஒரு சத்து குறவுனாலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக ஆயில்மெண்ட் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் ஒரு சில டிப்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆலிவ் ஆயில் இருக்குது பாருங்க, அது வந்து வாங்கி நீங்கள் டெய்லியுமே வந்து கொஞ்சம் வேலை முடிஞ்சதுக்கப்புறமா உடம்புக்கெல்லாம் நல்லா நீட்டாக குளிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஆலிவ் ஆயிலை வந்து எந்தெந்த இடங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாதிரி வர வரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கோ அந்த இடங்கள்ல எல்லாமே போட்டு விட்டுருங்க. இது வந்து தோலுக்கு நல்ல ஈரப்பதத்தை கொடுக்கும். அதில் ஏதோ ஒரு விட்டமின் டியை ஏதோ ஒரு சத்து வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து அது வாங்கி யூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இது எத்தனை வருஷமாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 10-12 வருஷமாக நான் ஆலிவ் ஆயில் வந்து அப்பப்போ வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எப்போவுமே வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி தான் பார்த்துருப்பேன். அது இல்லை அப்படின்னாலும் நமக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி சின்ன சின்ன கொப்பளங்கள்லாம் வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கிடுவேன். அதே மாதிரி அந்த விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அதுவும் கண்டிப்பாக நான் வாங்கி வச்சுருப்பேன். ஏன்னா ஒருவேளை அது இல்லைன்னா இது அந்த மாதிரி ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிடுவேன். நமக்கு தோலில் இந்த மாதிரி எரிச்சல், யூரின் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வர்றதுக்கு மெயின் காரணமே நீர்ச்சத்து குறையிறதுனால தான். அதனால நல்லா குளிர்ந்த ஆகாரங்கள் வந்து சாப்பாட்டில் எடுக்கணும். கீரை வகைகள், பழங்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம உட்காந்தே இருந்து வேலை பார்க்குறதுனால இந்த நேந்திரம் பழம் இருக்கு இல்லையா, ஏத்தம்பழம்னு சொல்லுவோம், அது வந்து கொஞ்சம் சாப்பாட்டில் குறைக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் உட்காந்தே இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த வயிற்றுல வாயு வந்து அதிகமாக சேர்ந்துட்டு இருக்கும். நேந்திரம் பழத்தில் வந்து வாயு தன்மை அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் மோஷன் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக போகாது. எல்லாருக்கும் எப்படின்னு தெரியல, ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும் அந்த பழம் வந்து சாப்பிட்றதுனால. ஏன்னா ஏற்கனவே நம்ம உடம்பு வந்து நல்லா ஹீட் ஆகிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு வந்து நம்ம நாட்டு வாழைப்பழம்னு சொல்லுவோம் பாருங்க, அது வந்து ஒரு நாளைக்கு 1 2 சாப்பாட்டில் சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்து நமக்கு உடம்புல வந்து வயிற்று பகுதியில் கழிவுகள் வந்து அதிகமாக தங்க விடாது. மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போயிடும். உடம்புக்கு சூட்டுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு வாழைப்பழம் சாப்பிட பிடிக்காது நிறைய பேருக்கு. அது பார்த்தாலே உடனே பழுத்துருது, வள வள கொல கொலன்னு இருக்குது அப்படின்ட்டு எங்கள் வீட்லேயுமே நிறைய பேர் அதை சாப்பிட்றதே இல்லை. அதனால நம்ம வந்து அதுக்கு அடுத்தது வந்து பச்சை வாழைப்பழம் இல்லைன்னா மலை வாழைப்பழம்னு ஒன்று உண்டு. அதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் காய்கறிகள் வந்து நல்லா நீர்ச்சத்துள்ள காய்கறிகள், வெள்ளரிக்காய், இலவங்காய், புடலங்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி நல்ல நாட்டு காய்கறிகள் வந்து நீர்ச்சத்து உள்ளது அதிகமாக எடுக்கலாம். கீரை வகையும் அதிகமாக சேர்க்கணும். இது எல்லாமே ஒரு பெரிய லிஸ்ட்டாகவே போட்டு எனக்கு வந்து டாக்டர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் மாதிரி இருந்தது. அந்த உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள்லாம் எரிச்சல், சூட்டுனால கொப்பளங்கள் அடிக்கடி வர்ற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஏற்கனவே நான் முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்கேன், மூல நோய்க்காக மருந்து எடுத்தேன் அப்படின்ட்டு. ரொம்ப நேரம் உட்காந்து வந்து உடம்ப கவனிக்காமல் துணி தைச்சிட்டு இருந்ததுனால இந்த மாதிரி எல்லாருக்கும் அப்படி ஆகாது. ஏன்னா எங்கள் ஊர்லேயும் நிறைய பேர் நல்ல வேலை செய்கிற நிறைய பெரிய பெரிய டெய்லரெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. யாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்ததில்லை. என்ன அப்படின்னா நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு சில பேர்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி உடல்வாகு இருக்காது. ஒரு சில பேருக்கு நல்ல உடம்பு வந்து குளிர்ச்சியான உடம்பாக இருக்கும், ஒரு சில பேருக்கு சூடான உடம்பாக இருக்கும். உங்களோட உடம்பு அமைப்பு எப்படின்னு நீங்கள் வந்து கரெக்டாக தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உணவு பழக்க வழக்கத்துலேயே நம்ம வந்து அதை சரி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் அசைவ உணவுகள் இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சம் கம்மி பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுவும் வந்து அதிகமாக சேர்க்கும் போதும் நம்ம உடம்பு வந்து நல்லாவே சூடாகும். அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஒரு வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் நம்ம வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு அதிகமான நாட்கள் வந்து காய்கறிகள் சேர்க்குற மாதிரி பார்த்துடலாம். இப்போ இன்னும் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் இருக்குது. நம்ம இது வந்து விலை கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நமக்கு இந்த மாதிரி எரிச்சல், யூரின் போகிற இடத்துலலாம் எரிச்சல் இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி அடிக்கடி வந்து நீர் கடுப்பு அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப நேரம் உட்காந்தே இருந்து வேலை பார்க்குறவங்க கற்றாழை இருக்குது பாருங்கள், அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அதுவுமே ரொம்ப நல்லது. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த மோஷன் போகிற இடத்துலையும் கொஞ்சம் எரிச்சல் மாதிரியெல்லாம் இருக்கும் ரொம்ப நேரம் உட்காந்து இருந்தால். அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து கற்றாழை இருக்குது பாருங்கள், அதை அந்த மடல் வந்து கொஞ்சமாக வெட்டி எடுத்துட்டு சைடில் இருக்க 2 பகுதியிலையும் இருக்கக்கூடிய முள்ளை வந்து அப்படியே எடுத்துடணும்.
நம்ம அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த வளவளன்னு இருக்கும் பாருங்க, ஜெல்லு மாதிரி, அதை வந்து அப்படியே நம்ம உட்காந்துருக்கக்கூடிய இடங்கள் எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து அந்த கொப்பளங்கள் மாதிரி வருது, எரிச்சல் இருக்குது, அந்த இடங்கள் எல்லாமே நல்லா அந்த ஜெல்லை வந்து நீங்கள் தடவி விட்டுட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து குளிர் உடம்பாக இருக்கிறவங்களுக்கு அந்த கற்றாழை வந்து அதிகமாக யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் ஒத்துக்கிடாத மாதிரி இருக்கும். இது வந்து சூடாக இருக்கவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகும். வேணால் அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன பீஸ் இருந்தாலே போதும். அதை வந்து ஒரு பகுதியில் இருக்க தோலை வந்து நல்லா அப்படியே சீவி எடுத்துட்டு இன்னொரு பக்கத்தில் தோல் பகுதியோடு வச்சுட்டு நம்ம கையில் வச்சு அப்படி எல்லா இடங்கள்லையும் தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த கொப்பளங்கள் இருக்கக்கூடிய இடம், ஹீட்டாக இருக்கக்கூடியது, நமக்கு வந்து ஒரு எரிச்சல் இருக்கும் பாருங்கள், அது எல்லாமே வந்து சரியாகும். அப்படியே நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு போய் தூங்க போயிட்டீங்க அப்படின்னா காலையிலே பார்க்கும்போது அந்த எரிச்சல் எதுவுமே இருக்காது, அந்த சின்ன சின்ன கொப்பளங்கள் இருக்காது. அந்த தோல் பகுதிகள் பார்த்திங்கன்னா நல்லா வளவளப்பாக அழகாக இருக்கும். நம்ம வந்து முகத்துக்கு மட்டும்தான் இந்த கற்றாழையோட ஜெல் வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிறது இல்லை, உடம்புல எல்லா இடங்கள்லையுமே நம்ம வந்து போடுறது ரொம்ப நல்லது. அதுவும் நம்ம வீட்டில் வச்சு நம்ம நேரடியாக எடுத்து போடுறது இன்னுமே ரொம்ப நல்லது. நான் வந்து இதுக்காகவே ஒரு கற்றாழை செடி வந்து ஒரு இடத்துல இருந்து பிடுங்கி கொண்டு வீட்டில் தொட்டியில் வச்சு வளர்த்துட்ருக்கேன். அப்பப்போ திடீர்னு ஒரு சில நேரம் நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா மிஷினில் உட்காந்து தைச்சிட்டு கொஞ்சம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்படுவேன். கொஞ்சம் நிறைய துணிகள் வந்து தைக்கிற டைமில். அந்த டைமில் பார்த்திங்கன்னா அப்படியே போய் ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டு அந்த ஜெல்லை எல்லாமே போட்டுட்டு அப்படியே படுத்துருவேன். அது வந்து கொஞ்சம் காலையில் எழுந்திரிக்கும் போது ரொம்ப நமக்கு அந்த இடங்கள்ல வலி எதுவுமே இருக்காது. ஏன்னா நிறைய பேர்கிட்ட இப்போ பெரிய ஆட்கள்கிட்ட கேளுங்க சொல்லுவாங்க, அடிப்பட்ட இடங்கள்லாம் அந்த வந்து கற்றாழையோட அந்த ஜெல்லை வந்து போட்டு போட்டே நிறைய பேர் கை கால் வலியெல்லாம் சரி பண்ணியிருப்பாங்க. அப்போ நமக்கு இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளையும் அது கண்டிப்பாக சரி பண்ணும் அப்படிங்கிறதுனால நான் அப்படி பார்த்துக்கிடுவேன். அது இல்லாமல் நம்ம வந்து இந்த கற்றாழை இருக்குல்லையா, ஒரு விரல் சைஸுக்கு வந்து கட் பண்ணிவிட்டு அதை அந்த தோல் எல்லாமே நல்லா தூவி இந்த சீவி எடுத்துடணும். எடுத்துட்டு நடுவில் இருக்கக்கூடிய அந்த சதை பகுதி இருக்குது பாருங்க, அதை வந்து சின்ன சின்ன துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு 7 தண்ணியில் கழுவணும். 7 டைம் கழுவணும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு 3 நாள் கழுவுனாலுமே போதும்னு தான் நினைக்கிறேன். சுத்தமாக அதோட கசப்பு தன்மை எதுவுமே இருக்காது. அப்போ சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து வாயில் போட்டுட்டு அப்படியே வந்து முழுங்கிடலாம். முழுங்கிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். ஒரு சில பேர் வந்து நைட்டு வந்து சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருப்போம் பாருங்கள், உப்பு போட்டு கரைச்சி வச்சது, அதுவும் கூட கொஞ்சம் குடிச்செல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து அப்படியே பச்சை தண்ணியிலே வந்து குடிச்சிருக்கேன். அப்படி இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு மோர் கலந்து குடிக்கலாம். அது வந்து ஜூஸ் மாதிரி இருக்கும். அது வந்து குடிக்கிறது கொஞ்சம் ஒரு 10-11 மணிக்கு மேலே குடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அந்த மாதிரி வந்து அதிகமாக ட்ரை பண்ணலை. இருந்தாலும் அதுவுமே வந்து எடுக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இப்போ வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு விரல் சைஸுக்கு நம்ம வந்து கற்றாழையை எடுத்துகிட்டு தோல் சீவி நடுவில் இருக்கக்கூடிய சதைப்பகுதியை நல்லா அலசி அப்படியே முழுங்கிட்டோம் அப்படின்னா உடம்போட ஹீட்டை வந்து ரொம்பவே குறைக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு ஒரு சில பேருக்கு வந்து சூட்டுனால் வரக்கூடிய அந்த மூலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது பாருங்கள், அதுவும் சரி பண்ணும். எதுவுமே வந்து ஒரு அளவோடு எடுத்துட்டால் நல்லது. அளவுக்கு மீறி நல்லது நல்லது அப்படின்ட்டு நினச்சிட்டு எடுக்க வேண்டாம். அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ கொஞ்சமாக எடுத்துக்கிடுங்க. அதுவும் வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடி கொஞ்சம் ஏதாவது காய்கறி சூப்பு, ஜூஸு இந்த மாதிரி வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ எடுத்துக்கிட்டதும் ரொம்ப நல்லது. கொஞ்சம் ஹெவியான ஃபுட் சாப்பிட்றத தவிர்த்துட்டு கொஞ்சம் லேசான ஃபுட்டும் வாய்வுகள் வந்து இல்லாத மாதிரி சாப்பாட்டில் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா வயிற்று பிரச்சனைகளும் வராது, உடம்புல இந்த மாதிரி மற்ற பிரச்சனைகளும் வர்றதை குறைக்கலாம். அவ்வளோதாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் ஓரளவுக்கு நான் எந்த அளவுக்கு என்னோடய உடம்பை கவனிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அது எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது அதை எப்படி சரி பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஏன்னா நம்மளே மாதிரி டெய்லரிங் வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நிறைய பேர் வெளியே சொல்லாமே இருக்காங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.